வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த இனிய காலை வேளையில் நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய நோக்கம் உலக அமைதி, உலக சமாதானம். இந்த உலக சமாதானம் பற்றி உலக மக்கள் அனைவருக்குமே விருப்பம், உள்ளார்ந்த ஒரு விருப்பம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் அமைதியாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், மன நிறைவாக வாழ வேண்டும் என்ற ஒரு விருப்பம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த விருப்பத்தை, அதற்கான வாய்ப்பை, சூழலை ஏற்படுத்தி கொடுப்பது என்பது மட்டுமே அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய நோக்கம். அவர் இந்த உலகத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த உலக சமாதானம் என்ற ஒரு நூலின் அடிப்படை நோக்கம். அந்த வகையில் இந்த உலக சமாதானம் பற்றி அருட்தந்தை அவர்களுடைய குரு பரஞ்சோதி மகான் 1957ஆம் ஆண்டு இந்த புத்தகத்தினுடைய முதல் பதிப்பு வெளிவந்திருக்கிறது. இந்த முதல் பதிப்பிலே பரஞ்சோதி மகான் அவர்கள் சொன்ன ஒரு முன்னுரையை நாம் இன்றைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கிறோம். உள்ளத்தின் அமைதியை பொறுத்தே உலகத்தின் அமைதியும் ஆகும். தனி மனிதனுடைய அமைதியே உலக அமைதி அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மனிதர்கட்கு குடல் பசி, உடல் பசி, அறிவு பசி என்ற மூன்று வகையான தேவைகள் உண்டு. அறிவு உயர உயர அந்த தேவைகள் உலகில் வாழும் மக்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றபடி காலாகாலத்தில் கிடைக்க வேண்டும், கிடைக்க செய்ய வேண்டும் என்ற பெரு நோக்கமும் அதற்கு ஏற்றவாறு செயலாற்றும் ஆர்வமும் ஒவ்வொருவருக்கும் ஏற்படுகிறது. இத்தகைய கடமையுணர்வின் ஒரு பகுதி எழுச்சியே இந்த புத்தகமாக உருவாகி இருக்கிறது, உலக சமாதானம் புத்தகமாக. எனது சீடர்களில் ஒருவரான ஜி.வி. வேதாத்திரி எழுதி வெளியிட்டிருக்கும் இந்த உலக சமாதானம் என்ற நூலில் மனிதர்களின் அவசியமான வாழ்க்கை தேவைகளை எடுத்துக்காட்டி அவைகளை கூட்டுறவால் உற்பத்தி செய்து நிரவி அனுபவித்து ஒற்றுமையாய் வாழ வேண்டிய முறைகளும் அவசியமும் ஆராய்ச்சியுடனும் துணிவுடனும் எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. இதை தானாக சிந்தித்து எழுதவில்லை, மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி, அதை வெளிவிடுவதற்கு ஒரு மிக பெரும் துணிவு அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த உலக சமாதானம் புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை பரஞ்சோதி மகான் இங்கே ஆழமாக சொல்லியிருக்கிறாங்க.
இங்கு விளக்கப்பட்டுள்ள திட்டங்கள் நான் 1943 வெளியிட்ட தன் நிலை அறிந்த விளக்கத்தால் சொல்கின்றேன். ஞானமும் அரசியலும் ஒன்றுபட்ட அன்றே உலக சமாதானம். 1943 பரஞ்சோதி மகான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, தன்னிலை அறிந்த விளக்கத்தால் சொல்கின்றேன் அப்படின்ற ஒரு தலைப்புல. அப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஞானமும் அரசியலும் ஒன்றுபட்டால்தான் உலக சமாதானம் நடைமுறைக்கு வரும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது ஜாதி மத வேத போத பேதங்களை ஒழித்து, உருவ வழிபாடுகளை ஒழித்து, பணத்திற்கு உள்ள மரியாதையை ஒழித்து, எந்த நாட்டில் விளைந்த விளைவானாலும் எல்லா நாட்டிற்கும் நிரவி வரும் நிர்வாகம் உள்ள அன்றே உலக சமாதானம் என்ற கருத்துக்கு எல்லா வகையிலும் ஒத்தே இருக்கிறது. குருவினுடைய நோக்கமும் சீடனுடைய நோக்கமும் ஒன்றாக இருக்கும் பொழுது அங்கே நடைமுறை, பயிற்சி, முயற்சி எல்லாமே மகிழ்ச்சியாக மாறிவிடும். அந்த ஒரு சந்தோஷத்துல தன்னுடைய சீடன் வேதாத்திரி மகரிஷி எழுதிய இந்த புத்தகத்திற்கு முன்னுரையாக இதை சொல்றாங்க. நல்ல எண்ணத்துடன் பொது நலத்திற்கு வேண்டிய வேகமாய் சொல்லும் கருத்துக்கள் யாவும் சில சூழ்நிலைக்கு பொருந்தாமல் இருந்தாலும் அவை பின்னர் அனுபவ பொது நிலையறிவு கூடும்போது இரு தரப்பினர்களையும் ஆதரிக்கக்கூடியதாகவே இருக்கும். ஒரு ஆழமான ஆராய்ச்சியுடைய கூடிய ஒரு கருத்து அன்றைய சூழல்ல சொல்லும்போது நமக்கு பொருந்தா உணர்வா ஏற்பட்டிருந்தாலும் இது காலத்தால வந்து பார்த்தோம் அப்படின்னா உலக மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மனித இனத்தின் லட்சிய வாழ்வையும் கடமையும் உணர்த்தி மக்கள் அறிவிற்கு சிந்தனையூட்டும் இந்த நூலின் வெளியீட்டினால் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக மக்கள் வாழ்வில் அன்பும் அறமும் அமைதியும் ஓங்குக அப்படின்றத பரஞ்சோதி மகான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலக சமாதானம் அப்படின்ற நூலில் அவங்க எழுதிய முன்னுரை. இந்த உலக சமாதானம் அப்படின்றதான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்களுடைய நோக்கம். அதையே நம்முடைய நோக்கமாக மாற்றிக்கொள்ளும் போது உலகில் அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, மனநிறைவு என்பது விரைவில் நிகழும். வாழ்க வளமுடன்.